ஒரு வீட்ல அக்கா தங்கச்சி ரெண்டு பேர் இருக்காங்க. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெண்டு பேருமே வந்து சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. அப்ப இந்த தங்கச்சியும் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது இந்த அக்கா என்ன பண்றாங்க அப்படின்னா காலை தூக்கி அந்த பொண்ணு மேல போட்டுட்டே இருக்காங்க. இதனாலே அந்த பொண்ணுக்கு சரியா தூங்க முடியல. அதனாலேயே தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிட்டு உன்னை இனிமே தூங்கவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு என்ன பண்றா அப்படின்னா புக்கை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கா. சத்தமா படிக்கிற சவுண்டை கேட்டு அந்த அம்மாவும் அந்த இடத்துக்கு வந்து ஏமா காலையில எந்திரிச்சு படிச்சிட்டு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது நாளைக்கு எக்ஸாம் இருக்குமா, அதனாலதான் நான் உட்காந்து படிச்சிட்டு இருக்கேன். ஆனா அக்காவுக்கு ரொம்ப பெரிய எக்ஸாம் நாளைக்கு இருக்கு, ஆனா அவளை பாருங்களேன் படுத்து தூங்கிட்டு இருக்கா அப்படின்னா அவங்க அக்காவை போட்டு கொடுத்துறா. உடனே அந்த அம்மாவுமே ரொம்ப கோபமாகி அவங்க அக்காவை வந்து அவளோட சேர்த்து படிக்க வச்சிடறாங்க. இப்படியே ரெண்டு பேருமே படிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே வந்து பைக்ல ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கும்போது இந்த குட்டி பொண்ணும் அக்கா வண்டி நிப்பாட்டு அப்படின்னு சொல்றா. அதை கேட்ட அந்த அக்காவுமே எதனால அப்படின்னு கேட்கும்போது இந்த பக்கமா என்னோட ஃப்ரெண்டோட வீடு இருக்கு, அந்த ஃப்ரெண்டோட வீட்டுக்கு மட்டும் போயிட்டு வந்துடலாமே அப்படின்னு கேட்கும்போது இல்ல இல்ல எனக்கெல்லாம் ரொம்ப வேலை இருக்கு, அதனால ரொம்ப சீக்கிரமா நான் இந்த இடத்துல இருந்து போயிடணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த தங்கச்சியுமே வந்து நம்ம சுமிதாவோட வீட்டுக்கு தான் போக போறோம் அப்படின்னு சொல்றா. ஓ அவ வீடா அப்படின்னா வா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்காவுமே வந்து தங்கச்சியை கூட்டு போறா. ஏன்னா அந்த பொண்ணோட அண்ணா தான் இந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டு. அப்ப இவளும் போய் காலிங் பெல் அடிச்சுட்டு ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருமே ஒன்னா இருக்கிறது அந்த ரெண்டு தங்கச்சிங்களுக்குமே பிடிக்காது. அதனாலே அவங்க அவங்க ரெண்டு பேரையும் கலைச்சு விட்டு இவங்க போய் உட்காந்துக்கிறாங்க ஒரு இடத்துல. அப்ப அவங்க ரெண்டு பேருமே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நம்மளோட தங்கச்சிங்க வந்து நம்மள ஒத்துக்கிட்டா தான் நம்ம அப்பா அம்மா ஒத்துப்பாங்க, அதனால இவங்களை நம்ம கண்டிப்பா ஏதாவது பண்ணி இம்ப்ரெஸ் பண்ணிடணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அதை கேட்ட அந்த பையனுமே இப்ப பாரு அவங்கள நான் எப்படி என்னோட நடிப்பு திறமையை வச்சு இம்ப்ரெஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையனும் போய் அந்த பொண்ணுங்க முன்னாடி நின்னு நடிச்சு காட்டிட்டு இருக்காரு. ஆனா அவங்களுமே அந்த பையனை போக சொல்லிடுறாங்க. அவரும் ஒரு மாதிரி கவலையா உட்கார்ந்துட்டு இருக்கும்போது இந்த பொண்ணுமே உனக்கு வந்து சின்ன குழந்தைங்களை எப்படி இம்ப்ரெஸ் பண்றதுன்னு தெரியல, நான் எப்படி இம்ப்ரெஸ் பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு போய் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. ஆனா அதுக்கு அந்த பொண்ணுங்க ரெண்டு பேருமே சில்லறெல்லாம் இப்ப நம்ம கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த பொண்ணுமே வந்து ரொம்ப சோகமா வந்து உட்காந்துக்கிறா. நம்ம ரெண்டு பேருமே தங்கச்சிங்களை நம்ம எப்படி ஒன்னா இருக்கிறத ஒத்துக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் ரெண்டு பேருக்கும் ஒரு ஐடியா வருது. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு பாட்டை போட்டு ரெண்டு பேருமே ரீல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப இவங்க ரெண்டு பேருமே அந்த பக்கமா இருந்து இவங்க பண்றதை பார்த்துட்டே இருக்காங்க. நம்மளும் போய் ஜாயின் பண்ணலாமான்னு பார்த்துட்டு இல்ல வேணாம் நம்ம பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டே இருக்காங்க. அப்படியே அவங்களும் பாட்டு போட்டு ரீல்ஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னே அதுல சைட்ல இருக்க அந்த பொண்ணு காணாம போயிடுறா. பார்த்தா இந்த பொண்ணுமே அதுக்கப்புறம் எந்திரிச்சு போய் உட்காந்து அதுக்கப்புறமா நாலு பேருமே சேர்ந்து ரீல்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு மாமானும் இந்த பொண்ணு அண்ணி அப்படின்னு கூப்பிட்டு அப்படியே ஒரு நல்ல ஃபேமிலியா ஒரு ஃபன்னாவும் ஹாப்பியாவும் வந்து இந்த ஷார்ட் ஃபிலிமை முடிக்கிறாங்க.